அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் 5ஆம் நாள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள், எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும், எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும், இந்த ஆடியோடைய முருகப்பெருமானுடைய சூட்சமம் என்ன, இது அத்தனையும் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். இந்த வருடம் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக சஷ்டி விரதத்தை முன்னிட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் 5ஆம் நாள் வழிபாடு பார்க்கறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. இந்த வருடம் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் 27/10/2025 அன்று திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தெய்வீக மந்திர உபாசனை மற்றும் மானசீக தீட்சை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றேன். உங்களது மோசமான தலையெழுத்து மாறி வளமான வாழ்வு ஏற்பட திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை தெரிந்து கொண்டு அதை நீங்கள் சொல்ல சொல்ல வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த உபாசனை எடுத்துக்கொள்ள விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். சஷ்டி விரதம் 5ஆம் நாள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் 26/10/2025. நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை 7:45 8:45 அல்லது காலை 10:45 11:45 அல்லது மாலை 5:30 இரவு 8:30 மணிக்குள் இந்த வழிபாடு செய்யலாம். 5ஆம் நாள் நீங்கள் வழிபாடு செய்வதால் உங்களுக்கு ஏற்படும் நன்மை குடும்ப ஒற்றுமை, சண்டை சச்சரவுகள் நீங்கும், குடும்பத்திற்குள் ஒருவருக்கொருவர் புரிதல் ஏற்படும், அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும், பாசம் அதிகரிக்கும், பிள்ளைகள் எதிர்காலம் நன்றாக இருக்கும். 5ஆம் நாள் வழிபாட்டிற்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய மலர் வாசனை மலர்கள் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்துங்கள். அதனுடன் மருதாணி இலைகளையும் பயன்படுத்துங்கள். உங்க வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை, வேல் இருந்துச்சுன்னு சொன்னா 5ஆம் நாள் குங்கும அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. 5ஆம் நாள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் ஏதேனும் பல வகைகளையும் சர்க்கரை பொங்கலையும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். சஷ்டி கவசத்தை 5ஆம் நாள் 5 முறை கேளுங்கள் அல்லது படியுங்கள். 5ஆம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நமோ சரவணபவ நம ஓம், ஓம் நமோ நமோ சரவணபவ நம ஓம், ஓம் நமோ நமோ சரவணபவ நம ஓம் என்று நீங்கள் 308 முறை சொல்ல வேண்டும். நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதாக இருந்தால் காலை மாலை இந்த மந்திரத்தை 308 முறை சொல்லுங்கள், கூடுதல் நன்மை. இது கூட கவசம் மற்றும் வேறு எந்த பதிகங்கள், முருகப்பெருமானுடைய மந்திரங்கள், போற்றிகள் அப்படின்னு எதை வேண்டுமானாலும் முழு பக்தியோடு நீங்கள் சொல்லுங்கள். இவ்வாறு 5ஆம் நாள் மிக சிறப்பாக வழிபாடு செய்து தூபதீபம் காட்டி உங்கள் வீட்டில் இருக்கும் அத்துணை பேருக்கும் அந்த பிரசாதத்தை பகிர்ந்து கொடுங்க. உங்கள் வீட்டின் நிலைவாசல் திசைக்கும் தூபதீபம் காட்டுங்க. சட்கோண கோலம் போட்டிருப்பீங்க இல்லையா, அதுல 5 தீபங்கள் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவதில் சில சகோதரர்கள் சந்தேகம் கேட்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் 1 2 3 எண்ணிக்கையில தீபத்தை அதிகப்படுத்திட்டு வரும் அப்படிங்கும் பொழுது தினமும் எல்லா தீபங்களும் ஏற்றணும். முதல் நாள் ஒரு தீபம், ரெண்டாவது நாள் 2 தீபம் ஏற்றணும், மூன்றாவது நாள் 3 தீபம், நான்காவது நாள் 4 தீபம், ஐந்தாவது நாள் 5 தீபம். திசை வடக்கு திசை, வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லைன்னா நெய் ஊற்றுங்க அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இவ்வாறு மிக எளிமையாக ஐந்தாம் நாள் வழிபாடு செய்து முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். ஐந்தாம் நாள் 11 பேருக்கு உணவு தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் அளப்பரிய நன்மைகள் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். நமது அன்னசேவா குழு கந்தசஷ்டி விரதம் ஐந்தாம் நாள் மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போகின்றோம். முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். நம்ம இந்த வருடம் ஒவ்வொரு ஆடியோலையும் ஒவ்வொரு முருகப்பெருமானுடைய அருளை பெறும் சூட்சமம் சொல்றோம். அந்த வகையில் இந்த ஆடியோவில் நாங்கள் சொல்லித்தர சூட்சமம், ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்திலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேல் மற்றும் முருகப்பெருமானுடைய சிலைக்கு பாலபிஷேகம் செய்தால் நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், முன்னேற்றம் உண்டாகும். வேலும் சிலையும் இல்லைன்னா கிருத்திகை நட்சத்திரம் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அற்புதமான அறிவிப்பு. பல நாட்களாக பல சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஸ்ரீ சக்கர உபாசனை தெளிவான தமிழில் எளிமையான விதத்தில் சொல்லித்தரப்போகின்றேன். திருக்கார்த்திகை தீபம் அன்று முதல், அதாவது 4/12/2025 11 நாட்களுக்கு இந்த வகுப்பு வாட்ஸ்அப்பில் ஆடியோ மூலமாக நடக்கும். இந்த வகுப்பில் கலந்துக்க விருப்பம்னா விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.